யூடியூப் நேயர்களுக்கும் மக்களுக்கும் என் வணக்கம். Welcome to my channel. இது உங்கள் எம்ஆர்டி mrtuper. கேட்குது, என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், புதுசாக தான். இது புதுசு, சேனலும் புதுசு. எஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த பேரை அங்கே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. mrtuper அப்படி என்ன சொல்ல போகிறா இவன் இந்த பையன்? அதான உங்கள் கேள்வி. கேட்குது, எனக்கு கேட்குது. உங்கள் காதில் நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது. சாரி, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. mrtuper என்ன சேனல், என்ன பண்ண போறீங்க? அதாவது யூடியூப்புங்கிற சப் யூடியூப் பிளாட்ஃபார்ம் பெரிய பிளாட்ஃபார்ம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சேனல் இருக்குது. எக்கச்சக்கமான சேனல், எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் சேனல் மூலமாக வர்றாங்க. ஒவ்வொரு சேனலுக்கும் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இதனால என்ன பயன்? என்ன பயன் கேட்குது. எஸ், சில பேருக்கு வருமானம், சில பேர் தங்களோட திறமையை வெளிப்படுத்துறது, சில பேர் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. சேனலையே சொல்கிறேன் நான். ஆனால் நம்ம எதுக்கு இந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் எதுக்கு என்ன பார்க்கணும், நான் எதுக்கு இந்த சேனல் ஓப்பன் பண்ணணும்? யோசிங்க. நீங்கள் யோசிக்க வேண்டாம், நான் தான் யோசிக்கணும். எஸ், யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகிறது புது யூடியூப் சேனலால் முடியுமா அப்படின்னு ஒரு டாஸ்க், டாஸ்க்குன்னு சொல்ல வேண்டாம், ஒரு முயற்சின்னு சொல்லலாம் இதை. யூ நீங்கள் யூடியூப் சேனலை வச்சுருக்கீங்க, உங்கள் சேனல் நல்லா டெவலப் ஆயிடுச்சு, சப்ஸ்கிரைபர்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க. எவ்வளோன்னு சொல்ல மாட்டேன், சப்ஸ்கிரைபர்ஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. பட் புதுசாக ஒருத்தர் சேனல் ஆரம்பித்து இந்த யூடியூப்பில் வின் பண்ண முடியுமா? அதுக்கு யூடியூப் வந்து ஒரு சில விதிமுறைகள் வச்சுருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் எல்லா யூடியூபர்ஸ்க்கும் அந்த விதிமுறை வந்து கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சுக்கலன்னா தெரிஞ்சுக்குங்க. ஆனால் எப்படி இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, எதனால் சம்பாதிக்கிறாங்க, எப்படி காசு கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், தெரியாமல் இருக்கலாம், தெரிய வைக்கலாம். youtupe channel ஆரம்பித்தாங்க, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணாங்க, four thousand watch hours reach பண்ணாங்க. அது மூலமாக அவங்க அவங்களுக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகிருக்கும். அது மூலமாக அவங்களுக்கு யூடியூப் மா மாதம் ஒரு முறை அவங்க முப்பது நாள் போடுற வீடியோக்கு அடுத்த மந்த் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ செகண்ட் வீக்லேயோ ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. இதுதான் யூடியூப்போட சிம்பிள் மெத்தட். சாதிக்கணுங்கிறவங்களுக்கு ஆயிரம் subscriber plus four thousand watch hours ஈஸியாக தேவைப்படும். ஈஸியாக தேவைப்படும் கிடையாது, தேவைப்படும். யூடியூப் சேனலுக்கு மானிட்டைசேஷன் அவைலபிள் ஆகும்னா இவ்வளோ தேவைப்படும். ஆனால் இது நம்ம எப்படி ரீச் பண்ண முடியும், நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூப் சேனல் இருக்குது.
நான் எஸ் நானும் புது சேனல் தான். இது வந்து பெரிய அப்பாட்டக்க சேனல் கிடையாது, ஜஸ்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். மிஸ்டர் டியூப்பர்னு நிறைய பேருக்கு தெரியாது. புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல் அவங்க எப்படி அவங்க சேனலை டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். பட் அதை வந்து யார்கிட்டையும் சொல்லுவாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவங்க சொன்னாங்கன்னா எங்கே இந்த சேனல் அதை அதே மெத்தடை யூஸ் பண்ணி அவங்க சேனலை டெவலப் பண்ணலாம். பட் நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்து நிறைய ட்ரிக்ஸு டிப்ஸ்லாம் கொடுக்குறாங்க youtupe channel டெவலப் பண்ணுறதுக்கு அப்படின்னு. டெவலப் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு பல வழிகள் இருக்குது. யூடியூப்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்க ஏகப்பட்ட channel, YouTube app, YouTube tricks, YouTube tips அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செட்டிங்கை மாற்றுங்க, அதை மாற்றுங்க, இதை மாற்றுங்க, எல்லாம் அது ஒரு வழி. பட் இருந்தாலும் நீங்கள் அதை மாற்றினாலும் பத்தாது. உங்களோட முயற்சிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் உங்களோட முயற்சி கண்டிப்பாக இருக்கணும். அப்படி என்னால் இதை சக்ஸஸ் ஆக முடியும்னு நினச்சி தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் முதல்ல கேட்டீங்க, அது எனக்கு கேட்டுச்சு. பட் நான் இப்போ சொல்கிறேன், அதை இந்த சேனல் எதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன்னா, பிகினர்ஸ் பிகினர்ஸ் அதாவது new channel வச்சுருக்கிறவங்க அவங்களோட அந்த four thousand watch hours plus thousand subscribers இது எப்படி வர வைப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு அவங்க படுற கஷ்டம் அது அவங்களுக்கு தான் தெரியும். பட் இந்த இந்த விஷயத்த எத்தனை நாளில் ரீச் பண்ண முடியும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஒரு வருஷம். Last three sixty five days. இந்த டேஸுக்குள்ளே நம்ம வந்து thousand subscribers plus four thousand watchers கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி ஆயிருக்கணும், அச்சீவ் பண்ணியிருக்கணும். இந்த அச்சீவ் இந்த அச்சீவ்மெண்ட்டை எப்படி பண்ணுறது? வீடியோ போடுறது தான் ஜஸ்ட். அதுவும் நம்ம நிறைய வீடியோ ஸ்ட்ரைக் வரும், ஒரு சில வீடியோ அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா ஸ்ட்ரைக் வரும். அப்படி நிறைய ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்கு காப்பிரைட் நிறைய இருக்குது யூடியூப்பில். அது எல்லாமே யூடியூப் யூடியூபர்ஸ் சேனல் ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கலன்னா வீடியோஸ் இருக்குது, நானும் அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த சேனலில் சேனல் மூலமாக ஒரு கண் ஒரு ஒரு முயற்சி பண்ண போகிறோம். இந்த சேனலை ஆரம்பித்தது ஒரு முயற்சி. இந்த முயற்சி வந்து எல்லாரும் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த thousand subscriber plus four thousand watch watch ஹவர்ஸை ஒன் இயர்க்கு உள்ளவே கண்டிப்பாக பெற முடியும். எஸ், உங்கள் நம்பிக்கை தான் உங்களோட முயற்சி. இப்போ நான் பண்ணுறதும் அதே தான். இன்னையிலேருந்து இன்னைக்கு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி ஆகிவிட்டது, கோவப்படாதீங்க. முப்பது ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் இருபத்தி நாலாவது வருஷம். இதே இன்னைக்கு டேட் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நம்ம அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருப்போமா மாட்டோமா அப்படிங்கிறது அடுத்த வருஷம் தான் நமக்கு தெரியும். பட் அதற்கான முயற்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முயற்சியை வந்து நான் இன்னையிலேருந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதை தான் நான் உங்களுக்கு லைவாக சொல்ல போகிறேன். லைவ்னா ஃபுல் லைவ் கிடையாது. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நான் என்னென்ன பண்ணேன் யூடியூப் சேனலில், என்னோட சேனலை நான் என்ன பண்ணேன், நீங்கள் அதை பண்ணணும்னு நான் சொல்ல வரல, என்னோட சேனலை நான் என்ன பண்ணேன் அதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அதே நீங்கள் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அந்த முயற்சி அந்த முயற்சியை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் வியூஸ் ஜாஸ்தியாக போகும், சப்ஸ்கிரைபர் ஜாஸ்தியாக வருவாங்க. என்னோட சேனலுக்கு பெருசாக சப்ஸ்கிரைபர் இல்லை, நான் இது ஒரு முயற்சியாக ஆரம்பிச்சிருக்கேன். பணத்துக்காகவோ இதுக்காகவோ பணத்துக்காகவோ சப்ஸ்கிரைபர் அதுக்காகவோ நான் ஆரம்பிக்கல. என்னோட முயற்சி வந்து யூடியூப்பில் புது புதுசாக சேனலை ஆரம்பிக்கிறவங்களுக்காக நானே இந்த சேனலை ஓப்பன் பண்ணி இந்த சேனல் மூலமாக, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே அந்த சப் அந்த four thousand watch hours plus thousand subscribers வராங்களா இல்லை அதுக்கு முன்னாலேயே நம்ம ரீச் பண்ணுறோமா அப்படிங்கிறத டே பை டே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு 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 நான் சொல்ல மாட்டேன்ல, என்னோட முயற்சி மூலமாக நான் உங்களுக்கு காட்ட முடியுமான்னு பார்க்குறேன். என்னோட முயற்சி ஒவ்வொரு நாளும் இந்த சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் இந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இதை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஜஸ்ட் புரியுதா நான் சொல்கிறது? புரியலன்னா மறுபடியும் ஒரு வாட்டி வீடியோ ரிவர்ஸ் பண்ணி கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருந்து புரியாமல் இருக்குது. பட் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரிவைண்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். கண்டிப்பாக பாருங்கள். எஸ், கொஞ்சம் மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன். பட் தண்ணி குடிச்சிக்கலாம், தண்ணி குடிக்கக்கூடாது. பேசும்போது நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது, அப்போ தான் பேச முடியும். பேசுகிற ஃப்ளோவில் பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கும், இடையில தண்ணி குடிக்கக்கூடாது. ஓகே, சரி, ஓகே. அடுத்து ஃபஸ்ட்டு youtupe channel எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. நானும் வீடியோ போட்டேன்னு வச்சுங்களேன். நீங்கள் பார்த்து நான் சொன்னது ஒரு தடவை ஒரு மாதிரி இருக்கும், அவங்க சொல்கிறது ஒரு தடவை ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் வீடியோ போட மாட்டேன். நான் என்ன பண்ணேன், சேனல் சேனல் ஓப்பன் பண்ணேன். யூடியூப்பில் சேனல் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிறது அதில் இருக்கிறது தான், அதில் என்ன எனக்கு தெரிஞ்சு என்னோடய மூளை யூஸ் பண்ணி அதை எனக்கு தெரிஞ்சது தான் நான் பண்ணியிருக்கேன். செட்டிங்ஸ் அது பெருசாக நான் எதுவுமே மாற்றவும் இல்லை, எதுவும் இல்லை. அவங்கவுங்க ஒவ்வொரு செட்டிங் மாற்றுங்க, இது மாற்றுங்க, அது மாற்றுங்கன்னு அப்படி இப்படி சொல்கிறாங்க. பட் நான் சேனல் ஓப்பன் பண்ணி அதே அங்கே இருக்கிற செட்டிங்கை ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் மாற்றிருக்கேன். ஒருவேளை என்னோடய சேனல் சக்ஸஸ் ஆச்சுன்னா, கடைசியில் சக்ஸஸ் ஆன சக்ஸஸ்னால் success means thousand subscribers plus four thousand watch hours இதை ரீச் பண்ணிட்டேன்னா அந்த ட்ரிக்கு அந்த ட்ரிக் இல்லை, நான் மாற்றின செட்டிங்ஸில் உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். நீங்கள் அது மூலமாக அதை வச்சும் யூஸ் பண்ணலாம். செட்டிங்கில் யூடியூப்பில் அடுத்தவங்க சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணியும் உங்கள் உங்கள் யூடியூப் சேனலை வந்து டெவலப்மெண்ட் நல்லா பண்ணலாம், டெவலப்மெண்ட் பண்ணலாம். பட் நான் உங்களுக்கு என்னோடய சேனலில் எந்த செட்டிங்குமே அடுத்தவங்க சொல்லி மாற்றலை, என்னோட எனக்கு தெரிஞ்ச வழியில் நானே மாற்றி உங்களுக்கு அப்டேட் டெய்லி அப்டேட் கொடுத்துட்டு கொடுக்க போகிறேன். இனிமேல் இன்னையிலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், அதில் யூடியூப் ரூல்ஸ் படி three sixty five days, in last three sixty five days இது four thousand watch hours plus thousand subscribers வந்துட்டாங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் அவைலபிள் அப்படின்னு நம்ம அப்ளை பண்ணலாம். மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணலாம். அது எல்லாருக்குமே இருக்கும், ஒய்டி ஸ்டூடியோவில் எல்லாருக்குமே தெரியும். புதுசாக சொல்லித்தர போகிறேன், எதுவுமே புதுசாக சொல்லித்தர போகிறேன். என்னோட முயற்சியை நான் என்னோட வீடியோவாக போடுறேன், அவ்வளோதான். அதை பார்த்து நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் சேனலை கண்டிப்பாக வளர்த்து பாருங்க, வளர்த்துருங்க. உங்கள் சேனல் டெவலப் ஆயிடுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மிஸ்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், இந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கவலைப்படாதீங்க, உங்களை நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் பேசி நான் பேசுகிறத நீங்கள் விருப்பம் இருந்தால் கேட்கலாம், இல்லை ஸ்வைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் என்னோட முயற்சியை தான் என்னோட முயற்சியை தான் யூடியூப்பில் போ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் என்னோட முயற்சி என்னன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். பட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, சாரி ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது எல்லாமே உங்கள் விருப்பம். என்னை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லாட்டி சப்ஸ்கிரைப் ஜஸ்ட் என் வீடியோவை பார்த்துட்டு ரெண்டு செகண்ட் பார்ப்பீங்களா, மூணு செகண்ட் பார்ப்பீங்களா, பார்த்துட்டு உங்கள் விருப்பம். அது நான் எதுவுமே சொல்லலை, உங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம். பட் என்னோட முயற்சியை நான் யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். யூடியூப்பில் என்னோட முயற்சியை நான் டெய்லி உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான் என்னோட வேலை. யூடியூப்பில் சக்ஸஸ் எப்படி சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி நான் லைவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ மூலமாக நான் இன்னைக்கு என்னென்ன பண்ணேன், என்னென்ன வந்திருக்குது, என்னென்ன வியூ ஆகிருக்குது, என்னென்ன சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்களா குறைஞ்சிருக்காங்களா அப்படின்னு என்னோட வியூ என்னோட சேனலில் என்ன நடக்குதோ அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். மேபி சேனல் சக்ஸஸ் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம், அது என் கையில் இல்லை, மக்களாகிய உங்கள் கையில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், இல்லை கமெண்டில் ஹாய் இல்லை mrtuper இல்லை எம்ஆர்டி அப்படின்னு ஏதாவது ஒன்று டைப் பண்ணுங்கள். இது புது சேனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் விருப்பம். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா? பாய்.